வணக்கம். நான் இன்னைக்கு rava upma பண்ண போகிறேன். அது எப்படி பண்ணுறதுங்கிறத நான் காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி அதுக்கு என்னெல்லாம் சாமான் வேணுங்கிறத சொல்கிறேன். Rava upma பண்ணுறதுக்கு என்னெல்லாம் சாமான் வேணுங்கிறத சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ரவை, கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை, உப்பு, எண்ணெய், வாட்டர், இவ்வளோதான் வேணும். பெருங்காயம் ஆப்ஷனல், வேணும்னா போட்டுக்கோங்க, வேண்டாட்டினா வேண்டாம். இப்போ நான் எப்படி பண்ணுறதுங்கிறத நான் காமிக்கிறேன். Rava upma பண்ணுறதுக்கு முதல்ல அடுப்பில் பாத்திரத்தை வச்சுருக்கேன். இப்போ வந்து எண்ணெய் விட போகிறேன். ஒரு எண்ணெய் 2 ஸ்பூன் விட்டுருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறம் கடுகு போடணும். எண்ணெய் காஞ்செடுத்து இப்போ வந்து கடுகு போடுறேன். இப்போ வந்து உளுத்தம்பருப்பு போடுறேன். அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு போடுறேன். எல்லாம் ஒரு அரை அரை ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். பருப்புலாம் நல்லா இதாக கலர் மாறி இருக்கும். அதனால் இப்போ வந்து அதில் வந்து நான் வெங்காயத்தை போடுறேன். வெங்காயம், கருவேப்பிலை, இஞ்சி, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் ஒன்றா போடுறேன். வெங்காயம் வந்து வதங்கிடுத்தோ நான் வந்து இந்த ரவை வந்து நான் வந்து 1.5 கப்பு, இந்த கப்பால் 1.5 கப்பு எடுத்து வச்சுருக்கேன். 1.5 கப்பு. இந்த ஒரு கப்புக்கு 2 டம்ளர் தண்ணி. நான் 1.5 கப்பு விட்டுருக்கேன். நான் 3 டம்ளர் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து விட போகிறேன். அதுக்கப்புறம் தான் நான் உப்பு போட போகிறேன். இப்போ வந்து உப்பு போட போகிறேன். இந்த உப்பு போட்டு இதில் நீங்கள் டேஸ்ட்டு பார்த்தாலே தெரியும். உப்பு கூட கொஞ்சம் வேணுன்னா இப்போவே இதில் போட்டுக்கலாம். இந்த தண்ணி கொதிக்கிறது போட்டுக்கலாம். இப்போ வந்து கொதிச்சுன்னு இருக்கு. இது தண்ணி விட்டுருக்கேன், உப்பு போட்டிருக்கேன். உப்பு வேணும்னா கூட கொஞ்சம் போட்டுக்கோங்க. என்னோட இது சரியாக இருக்குது. நான் இப்போ வந்து ரவை போட போகிறேன். ரவை போடுறதுக்கு முன்னாடி அடுப்பை வந்து சின்னதாக வச்சுக்கோங்க. பெருசாக வச்சு கிண்டினா வந்து கட்டி தட்டி போயிடும். அதனால கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ரவையை கிண்டணும். இந்த ரவையை வந்து வறுத்துக்கணும். நான் வந்து இங்கே வந்து வறுத்த ரவை இருக்கிறதுனால நான் அதை அப்படியே வச்சுட்டேன். நீங்கள் வறுத்த ரவை இருந்தால் வச்சுக்கோங்க, இல்லைன்னா ரவையை வறுக்கணும். வறுத்துட்டு போட்டால் கட்டி தட்டாது, நல்லா ஈஸியாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உப்புமா ரெடியாக எடுத்து இப்போ வந்து நான் ஒரு ஸ்பூன் நெய் விடுறேன். நெய் விட்டால் கொஞ்சம் வாசனையாக நல்லா இருக்கும். இதுக்கப்புறம் லாஸ்ட்டில் கொஞ்சோண்டு கொத்தமல்லி போடுறேன். இப்போ வந்து கொத்தமல்லி வந்து போட்டாச்சு. போட்டு 2 கிண்டு கிண்டிட்டு கேஸை வந்து ஆஃப் பண்ணிடணும். அவ்வளோதான், rava upma ரெடி.
Rava upma ready ஆகிட்டோம். இந்த ரவையை வந்து நீங்கள் முதல்ல வறுத்துக்கோங்க, எண்ணெயெல்லாம் விட வேண்டாம். கொஞ்சம் சூடு வராப்பில் வறுத்துட்டா போதும். இங்கே வந்து இது வறுத்த ரவை இருந்ததுனால நான் அதை அப்படியே போட்டேன். நீங்கள் அப்படியே போட்டால் கட்டி தட்டி போயிடும். அதனால் கொஞ்சம் வறுத்துட்டே போடுங்க. இப்போ வந்து இதை சாப்பிட்டுட்டும் எப்படி இருக்குங்கிறதுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதோட டேஸ்ட் எப்படி இருக்குங்கிறது கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட பதிலை ஆவலோட எதிர்பார்க்குறேன். Tata, bye bye.